எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 3.25 சென்டு.
முடிஞ்சாலும் நெருக்கி தர்றேன்.
3.25 சென்ட்டுங்க. 3.25 சென்ட்டு வடக்கு பாத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. Latrine bathroom, panchayat water line எல்லாமே அவைலபிளுங்க.
நல்லா இருக்கு எல்லாமே.
எல்லாமே உள்ளே இருக்குதுங்க. சொல்லும் விலை 18 லட்ச ரூபா கேட்குறாங்க, நெகாசிபிள் ஆகும். இது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு அடுத்தது குள்ளக்காபாளையம், குள்ளக்காபாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சொல்லும் விலை 18 லட்ச ரூபா, 3.25 சென்ட் வடக்கு பார்த்த வீடு.
இப்போ லீவு. மனைಗೆ நோட் கிளியராக அது தொழாவே.
இதில் லெட்டின் பாத்ரூமுங்க. உள்ளே எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்துடுதுங்க. அருமையான வீடு. மூங்கில் போட்டு தான் வச்சுருக்குறாங்க, குடியிருக்கிறாங்க. சொல்லும் விலை 18 லட்சம், நெகாசிபிள் ஆகுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
பழைய அப்படி போடுவாங்களா, அது போட்டிருக்காங்க. இது போடுற.